ரொம்ப பிடிச்ச சாங்ஸ் என்னென்னா ராசாவே ஒன்றை நம்பி அந்த சாங். இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஆக்சுவலாக உங்கள் தங்கச்சியுமே குட்டி சிங்கராமே.
ஆமாம் ஆமாம், சூப்பராக பாடுவா. எனக்கு ஈக்குவலாக பாடுவா, ரொம்ப அழகாக பாடுவா. நல்லா பெஸ்ட்டாக பாடணும் அப்படின்னு ஃபோக் அப்படின்னு நினச்சி பாடினது தான் வனிதாமணி. கண்ணா கலையின் வகை அறியும் வரை உடையே பகை கண்ணே. தக்கத்தையா அந்த அளவுக்கு நான் ஃபோக் அது இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பாடிக்கலாம்னு எனக்கு தோணும். நெஞ்சு வச்சு கொட்டி துடிக்குது தைய தைய. ஏஆர் ரஹ்மான் சார்கிட்டயும் கமல் சார்கிட்டயும் எப்படியாச்சும் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிடணும்னு ரொம்ப நினச்சேன். வாங்கவே முடியல. ஏன்னா சூப்பர் சிங்கரில் நான் பாடுறதை பார்க்க சார் வருவாங்கன்னு அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ நான் பாடுறேன்னா எனக்கு முன்னாடி அப்பா பாடுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்பாவோட அம்மாவும் பாடுவாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
இப்போ ரீசெண்டாக இமான் சாரோட இசையில் பாடினீங்களா, அந்த பாடல் எப்படி?
ஆக்சுவலாக அது எப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் சாங்னா இதயம் ஒரு கோயில் சாங். அது அன்றைக்கும் ஃபீவர், அன்றைக்கி கோல்டு, என்னோட பெஸ்ட்டை கொடுக்க முடியலையே அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் அன்றைக்கி அழுத்தது கூட. பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி எதுவும் புதிதில்லை.
நீங்கள் அதிகமாக பாடினது ராஜா சார்ஸோட சாங் நிறையா பாடியிருப்பீங்க. அப்போ அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இளையராஜா சார் இப்படியெல்லாம் ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணி பாட முடியுமாடா அப்படின்னு நீங்கள் பிரமிச்சிருப்பீங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்பே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, பாடுறப்ப எப்படி இருக்கும்? அது என்ன பாட்டாக இருந்தது?
எனக்கு வந்து நிறைய சாங்ஸ் சொல்லணும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்ஸ் என்னென்னா ராசாவே ஒன்றை நம்பி அந்த சாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து நானே பாடியிருக்கேன், அது வந்து இதயம் ஒரு கோயில் சாங்கு. அது வந்து சாரே எழுதியிருக்காரு அந்த சாங்கோட லிரிக்ஸ்.
ஆமாம், அது ப்ரொமோலாம் வந்து பயங்கர ஹைலைட் ஆயிடுச்சுடா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரம் சிவமணி வந்து திடீர்னு இருங்கம்மா ஃபஸ்ட்லேருந்து பாடுங்கம்மான்னுவாங்க.
ஆனால் ஆக்சுவலாக அன்றைக்கி எனக்கு வந்து அன்றைக்கும் ஃபீவர், அன்றைக்கி கோல்டு.
ஸோ அந்த
அது எனக்கு டப்புன்னு சென்சிட்டிவான த்ரோட்டுன்னு நினைக்கிறேன். அந்த டப்பு டப்புன்னு எனக்கு இதுவாகிடும். ஆனால் அன்றைக்கி வந்து என்னோடய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ், என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க முடியலையே அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் அன்றைக்கி அழுத்தது கூட.
எனக்கு அந்த ரெண்டு பாட்டையும் நீங்கள் இப்போ பாடணுமே. நானே உங்களை பாட வச்சு தான் அனுப்புவேன். நான் இதுக்கப்புறம் நீ அடுத்து ஒரு 2 நாள் டயர்டாகிற அளவு நான் பாட்டு பாட வைக்க போகிறேன். அதனால் அந்த ரெண்டு பாட்டையும் பாட்டுங்க நீங்கள்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க.
அவ்வளோதானா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இதயம் ஒரு கோவில்.
இதயம் ஒரு கோவில்ல.
ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவனாடிதான் நாதம் தாளம் ஆனதே, உயிரில் கலந்து பாடும்போது எதுவும் பாடலே, பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி எதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.
ரொம்ப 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 நன்றி. ஆக்சுவலாக உங்களை இந்த ஒரு பக்கம் ராஜா சார் பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது அவரோட குடும்பத்தில் ஒரு நபராக உங்களை சொல்கிறாங்கல்ல, குட்டி பவதாரணி அப்படின்னு சொல்கிறாங்க. நானே அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்ட்ரோலேயே உங்களுக்கு குட்டி பவதாரணி தான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து இப்போ வர லேட்டஸ்ட் சாங்ஸ்லாம் வந்து எனக்கு அவ்வளவு பிடிக்கல. அது ஏன்னு தெரியல. அது அப்பா பாடுறதை கேட்டால் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழைய சாங்ஸ்னால் ரொம்ப உயிர். அதனால தான் நான் பாடின மேக்ஸிமம் இல்லை முக்கால்வாசி சாங் எல்லாமே அதில் ஒரு 2-3 சாங் இப்போ நான் நம்ம லேட்டஸ்ட் சாங்ஸாக இருக்கும்.
முக்கால்வாசி பாட்டு. ம்
ஆனால் முக்கால்வாசி சாங் எல்லாமே ஒன்று இளையராஜா சார்ஸோட சாங்ஸ் மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா ஏஆர் ரகுமான் சாரோட சாங்ஸாக தான் இருக்கும்.
ம். அப்போ நீங்கள் ஒரு குட்டி பவதாரணின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அதுக்கான பாட்டு மயில் போல பாட்டு பண்ணீங்க. அந்த பாட்டெலாம் மயில் போல எப்போ கேட்டாலுமே அப்படியே மனசை வருடிட்டு போகிற ஒரு பாடலாக இருக்கும். அதுக்கடுத்த ஒரு பாடல் ஒன்று சொல்லியிருந்தேன், ஒளியிலே தெரிவது, அந்த பாட்டை அப்படியே பாடி விட்டிங்கன்னா சின்ன மனசுக்கு
ஆ ஓகே. அது வந்து அதுவும் எனக்கு சார் பண்ண சாங்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்கு.
பிடிச்ச ஒரு பாட்டு. Okay okay.
ஒளியிலே தெரிவது நீ இல்லையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா, இது நெசமா நெசமில்லையா, நினைவுக்கு தெரியலையா, கனவிலே நடக்குதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா, ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா.
நீங்கள் கேப் விட விட எனக்கு அந்த Music லாம் வந்து காதில் ஃபில்லர் ஆகிட்டே இருக்குடா. எனக்கு ஒரு சந்தேகம், நான் வந்து ஒரு டவுட்டாக கேட்குறேன். நீங்கள் Stage இல் பாடுறப்பையும் சரி, இங்கே பாடுறப்பையும் சரி, எங்கேயோ பார்த்துட்டு பாடுறீங்க. உங்களோட கான்சென்ட்ரேஷன் என்னவா இருக்கும்? அந்த லிரிக்ஸ் ஓடிட்டு இருக்குமா, இல்லை அந்த விஷுவல், அந்த ஒரிஜினல் விஷுவல் ஓடுமா?
அந்த ஒரிஜினல் விஷுவல் தான் ஓடிட்டுருக்கும்.
ம்
அது அது நம்ம பாடும்போது ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிட்டோன்னா அந்த அந்த இடத்த விட்டு கண்ணு போகாது.
ம். அப்படியா?
பாடும்போது அது எனக்கு அப்படி தான், நான் நிறைய பேருக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
ம்.
ஆனால் நான் பாடும்போது ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை பண்ணிட்டேன்னா, எக்ஸாம்பிள் நான் ஷூட் டைமில் Chitra ஃபேஸ் தவிர வேறு எங்கேயுமே பார்க்க மாட்டேன்.
ம். ஓகே.
அது ஏன்னா Chitra ஃபேஸ் அவங்களோட ஒரு ஒரு ரியாக்ஷனும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்.
ம் ம்
எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட் ரவுண்டில் மன்னவா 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 அந்த சாங் பாடியிருப்பேன்.
ம். ஆமாம்.
அது பாடும்போது Chitra அந்த அதெல்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதில் நம்ம Chitra கிட்ட இன்னும் நல்லா அந்த வாவுலாம் வாங்கணும் அப்படின்றனாலே நான் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்.
ஆ ஆ. என்ன பண்ணால் Sara வோட கவனத்தை திசை திருப்பலாம்? பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணால் எனக்கு கான்சன்ட்ரேஷன் போயின்னா என்ன பண்ணணும்?
எது பண்ணாலும் போகாதுண்ணா, நீங்கள் என்ன பண்ணாலும் நான் அதை தான் கவனிச்சிட்ருப்பேன்.
ஆ. அப்படியா? இது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா வீட்டில் நீங்கள் பாட்டு பாடுறப்ப?
வீட்டில் என்னோட தங்கச்சி நிறைய பண்ணுவாள்.
ம். ம். ஆக்சுவலாக உங்கள் தங்கச்சியுமே குட்டி சிங்கராமே.
அதான் ஆமாம் ஆமாம், சூப்பராக பாடுவாள்.
ம். ம்.
எனக்கு ஈக்குவலாக பாடுவாள், ரொம்ப அழகாக பாடுவாள்.
அப்படியா? ம்.
ஆனால் இப்போ எக்ஸாம்பிள் சாரோட சாங்கு என்னை தொட்டு அள்ளி அது பாடிட்டு இருக்கும்போது ஏ ரா ரா ராமையான்னு பாடுவான்.
<laughs> ஏ ஐயோ.
அது எனக்கு டிஸ்டர்பன்ஸ். அஷி கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
ஏன் பாய் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ரூம்குள்ளே போய் பாடினாலும் ட்ரம்ஸ் மாதிரி தட்டிகிட்டு இருப்பா கதவை, ரா ரா ராமையா அப்படி தட்டிட்டு இருப்பா.
ஆ. ஆ. ராமையா.
அது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஆனால் அவள் என்ன பண்ணாலும் நான் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமல் எப்படியும் பண்ணிடுவேன்.
ம். ஒரு பக்கமாக நீங்கள் முதல்ல சொன்னீங்கன்னா அதிகமாக பண்ணது வந்து 90ஸோட சாங் தான், ராஜா சார் சாங் தான். இப்படியா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கப்போ அதை பிரேக் பண்ணி நீங்கள் ஒரு பாட்டு பாடினீங்கல்ல, ரஹ்மான் சாரோட Music நினைக்கிறேன். அந்த ஒரு பாட்டு பாடணும்னா Stage இல் இருக்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், யாரா அது Sara வா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை. ஸோ அந்த பாட்டை பாடுங்க. ப்ளஸ் அந்த மூமெண்ட் எல்லாம் எப்படி உங்களை பார்த்தாங்க, எப்படி இருந்தது? டேய் நான் இப்படியும் பண்ணியிருக்கேன்டான்னு.
அது என்ன சாங்னா சேம் ஏஆர் ரகுமான் சாரோட சாங் தான், தக்க தைய தைய.
ஏ ரஹ்மான் சார். தக்க தைய தைய
அந்த சாங் பாடும்போது தான் அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ட்ரை பண்ணேன்.
உடச்சி நீங்கள் வர்றீங்க.
ரொம்ப நாள் கழிச்சு ட்ரை பண்ணேன்னா அதுக்கு அடுத்து வந்து வனிதாமணி சாங், வண்ணமோகினி
ம். வனிதா மணி வனமு. ஐயோ நான் பாடலைங்க, சும்மா சொன்னேன். அதை சொல்லிடணும்ல.
அந்த சாங் ஃபோக் நல்லா பெஸ்ட்டாக பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா பெஸ்ட்டாக பாடணும் அப்படின்னு ஃபோக் அப்படின்னு நினச்சி பாடினது தான் வனிதாமணி.
ம்.
தக்கத்தையா அந்தளவுக்கு நான் ஃபோக் அது இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பாடிருக்கலான்னு எனக்கு தோணும்.
ம்.
அது எப்பயுமே நான் இப்போ நம்ம பாடிட்டோம் அப்படின்னா அது அந்த Show டெலிகாஸ்ட் ஆகும்போது நமக்கு தோணும் இன்னும் பெஸ்ட்டாக பாடிருக்கலாமோ அப்படின்னு தோணும்.
பாடிடுவோம்.
அதில் ஒன்று தான் தக்கத்தையா. அப்புறம் வனிதாமணி அந்த Show பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ வந்து அந்த தக்க தையாவை எவ்வளோ பெஸ்ட்டு உங்களால் கொடுக்க முடியுமோ உங்க கொடுத்தீங்கன்னா அப்படியே நாங்கள் Vibe க்கு போய் இவ்வளோ நேரம் வந்து இளையராஜா சாரோட இசையில் அப்படியே அருமையான ஃபீலிங்ல இருந்தோம். இப்படி கொஞ்சம் பெப்புக்கா வருவோமே, அப்படி தக்க தைய தையாக்குவாங்களே கொஞ்ச நேரம்.
காட்டு வழிய கரிச்சா குருவி ஹளா பாதகத்தி காத்திருக்கா மனச அருவி ஹளா காட்டு வழியே கரிச்சா குருவிகளா.
அம்மா என்னம்மா அது? நானே கொஞ்ச நேரத்தில் ஷாக் ஆகி திரும்பி உங்கள் அம்மாவை பார்க்குறேன், ஐயோ என்னடா அது அப்படின்னு. அதுக்கப்புறமா இன்னொரு பாட்டு ஒன்று சொன்னீங்களா, அதையும் அப்படியே அதே பெப்போட பண்ணீங்கன்னா வனிதா. ஏன்னா அந்த பாட்டை நாங்கள்
ஆனா அந்த ஸ்டார்டிங்ல ஒரு கண்ணி அதான் நீங்க பண்றீங்களா? நான் பாடுறேன்.
ஆமா ஐயோ வேணாம் வேணாம், நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். அந்த வனிதாமணியெல்லாம் எங்களுக்கெல்லாம் எப்படின்னா அது ஒரு ஃபன் டோன். வனிதாமணி அப்படின்னு யாருன்னா கிராஸ் பண்ணி போனால் பாடுற பாட்டா, அது ஒரு நல்ல இசையில் கேட்குறேன்னு ஆசைப்பட்றேன் நான். பாடுங்களேன்.
அணைத்தவன் எனக்குள்ளே குளித்தவன், சுவைத்தவள் உயிர் வரை இனித்தவள், இதயம் ததேம் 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 போடாதோ, இளமை தந்தோம் தந்தோம் என்றே பாடாதோ, விடியும் வரை மழையோ மழை உன் கலையே கலை கண்ணா, கலையின் வகை அறியும் வரை உடையே பகை கண்ணே, கொஞ்சினாலும் மிஞ்சினாலும் கோடு தாண்டாதே, வனிதா மணி அவன மோகினி வந்தாடு, கனியோ கனி உன் ருசியோ தனி கொண்டாடு, உன் கண்களோ திக்கி திக்கி பேசுதடி என் நெஞ்சிலே தக்கத்திமி தாளமடி, உன் கண்களோ திக்கி திக்கி பேசுதடி என் நெஞ்சிலே தக்கத்திமி தாளமடி, வந்து ஆடடி.
அம்மா பயங்கரமாக ஆக்சுவலாக வந்து இவ்வளோ நேரம் இந்த Talent எங்கடா ஒளிச்சு வச்சிருந்த அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெலிவராக இருக்குது. இப்போ இருக்க பாட்டெலாம் பார்க்குறீங்களா? இப்போ இருக்க பாட்டில் எது பிடிக்கும்? இப்போ ரீசெண்டாக ஏதாவது ஃபேவரட்டான சாங் இருக்கா?
ஆனால் எனக்கு ரீசெண்ட்னா கும்கி மூவி, அதுதான் ரீசெண்ட்.
அம்மா கும்கியெல்லாம் ரீசெண்டே சொல்லக்கூடாது, அது எனக்கே வந்து பழங்காலத்து படம் அப்படின்றப்போ கும்கி ஒரு முதல்ல நீ பிறந்தே இருப்பியான்னு தெரியல எனக்கு.
ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து ரீசெண்ட் சாங் பாட மாட்டேன். ஆனால் எல்லா சாங்குமே எனக்கு தெரியும். அது ஒரு பாயிண்ட், அது எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆனால் எனக்கு நான் பாட மாட்டேன், பட் ஆனால் எல்லா சாங்குமே என்னோடய சிஸ்டரால் எனக்கு எல்லாமே தெரியும்.
சரி ஓகே, உங்களோட ரீசெண்ட் சாங் கும்கிக்கே போவோம். கும்கியில் என்ன பாட்டு பிடிக்கும்?
இமான் சார் Music கில் கையளவு அந்த சாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அந்த கும்கி மூவியில். ஆனால் எல்லா சாங்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அப்பாவும் அந்த சாங் நிறைய பாடுவாங்க. ஆனால் எனக்கு அந்த சாங்லேயே ரொம்ப பிடிச்ச சாங்கு கையளவு நெஞ்சத்தில்.
இப்போ ரீசெண்டாக இமான் சாரோட இசையில் பாடினீங்களா, அந்த பாடல் எப்படி ஒரு ரீசெண்டுக்கு ஏற்ற ஒரு பெப் ட்ரெண்டாக இருந்ததா, ஆர்எல்ஸ் நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு?
ஆக்சுவலாக நான் விரும்புகிற மாதிரி ஆக்சுவலாக அது எப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் சாங். நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓகே.
யாராச்சும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த சாங் கேட்டால் செமையாயிடும். அந்த மாதிரி ஒரு சாங் சூப்பராக இருக்கும்.
இவ்வளோ நேரம் நம்ம செட்டை பற்றி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பேசணும்ல, நான் ரொம்ப முக்கியமாக கேட்கணும்னு நினச்ச ஒரு விஷயம் கமல் சார் வந்து அந்த ஒரு எபிசோடு. ஏன்னா அவருக்கும் இசை தெரியும், பாட தெரியும், எல்லாத்தையும் நம்மளுக்கு முன்னாடியே வேறு சொல்லியிருப்பாங்க இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு மனசில் அந்த பக் பக் அந்த பதபதைப்பெல்லாம் இருந்ததா? இல்லை கமல் சார் எப்படி வந்து கமலை நீங்கள் எப்படி பார்த்தீங்க, அவர் வந்து எப்படி உங்களை வந்து ஹேண்டில் பண்ணார்?
ஆக்சுவலாக நான் இந்த விஷயத்த சொல்லி ஆகணும். ஏன்னா வெந்து தணிந்தது மூவி ஆடியோ லான்ச் அன்னைக்கு சார் அண்ட் AR Rahman sir வந்திருந்தாங்க.
அந்த டைமில் நான் வந்து வந்திருந்தேன்.
சரி.
அப்போ வந்து எப்படியாச்சும் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிடணும்டா, ரெண்டு பேர் சார் ஏஆர் ரஹ்மான் சார்கிட்டயும் கமல் சார்கிட்டயும் எப்படியாச்சும் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிடணும்னு ரொம்ப நினச்சேன்.
ம். சரி.
வாங்கவே முடியல.
ம்.
ஏன்னா அங்கேருந்த பாடி கார்ட்ஸ் யாருமே விடலை.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கரில் நான் பாடுறதை பார்க்க சார் வருவாங்கன்னு அது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ம்.
அப்புறம் சார் வந்து எப்படி சொல்கிறது, அவர் கையால் ஒரு அவார்டு வாங்குறது எனக்கு ரொம்ப பெரிய பெரிய விஷயம் அது.
ம்.
ஸோ நான் அங்கே வாங்கணும்னு நினச்சி அழுத ஒரு விஷயத்த இங்கே வந்து நான் பாடுறதை சார் பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஏன்னா ஒரு 3 லெஜெண்ட்ஸ் அது யாருக்குமே கொடுத்து வைக்காது. ஒரு பக்கம் மணிரத்னம் சார், இன்னொரு பக்கம் ஏஆர் ரஹ்மான் சார், தென் வந்து கமல் சார் அப்படின்றப்போ you are blessed அப்படின்னு சொன்னாங்களா எல்லாரும்?
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா.
அது உங்களுக்கு எப்படி இருந்தது? அவங்க 3 பேரை பார்க்குறப்ப உங்களுக்கு பேச்சு வராது, பாட்டு பாடுறது கஷ்டமாக இருந்ததா? அந்த Struggle, அந்த கான்சன்ட்ரேஷன்லாம்?
இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லை.
ஆ.
எனக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம நல்லா பாடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது.
ம்.
ஸோ எனக்கு ஓட் பண்ண எல்லாருக்கும் நான் பெஸ்ட் கொடுக்கணும். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் 5 பேருக்கும் ஓட் பண்ண எல்லாருக்குமே என்னோடய பெஸ்ட் நான் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அந்த டைமில் எனக்கு பயம் இல்லை, கான்ஃபிடென்ட் தான் இருந்தது.
ம். ஒரு பக்கம் ஏஆர் ரஹ்மான் சார்ட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நடக்காமல் போயிடுச்சு. பட் அதுக்கு இப்படி ஒரு கம்பேக் நடந்துருச்சு. ராஜா சார் சாங் அதிகமாக பாடுறீங்க, அதிகமாக ராஜா சார் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்க, அவரை பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
இருக்குண்ணா, ஆனால் அது நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம்.
எனக்கு வந்து சாரோட மூவியில் ஏதாவது ஒரு சாங் பாடணுன்னு தான் என்னோடய ஆசை.
ம்.
அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோட அது ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது Sara வை கூட்டிகிட்டு வந்தால் இந்த ஒரு பாட்டை பாட வைங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே ஒருத்தவங்க சொன்னாங்க. இப்போ போகும்போது கூட அந்த பாட்டை கேட்டு எனக்காக பாட சொல்லுங்கன்ட்டு அந்த பாட்டை கேட்டாங்க. ஆகாசத்தை நான் பார்க்குறேன் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும்ல, அது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நேயர் விருப்பம், ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு நேயர் விருப்பம். ஆல்ரெடி அதை நீங்கள் பாடினீங்க, இங்கே கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக பாடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தரரரரா, தரா, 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 தரரரரா. தரரரரா, தரா, தரா, தரரா. ஊரு கண்ணே படும்படி உறவாடும் கனவே தொடருதே, நினைவாகும் கனவே அருகிலே உன்னை தூக்கி சுமப்பே கருவிலே, மடிவாசோ போதும் உறங்கவே நீதானே சாகா வரங்களே, தமிழே தமிழே வருவேனே ஓங்கரமா, கொடியே கொடியே அழறேனே ஆனந்தமா, ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன், ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன், கண்ணால எதையும் காணாத தான் கண்ணீரை பார்த்தேனே, இனி என்னோட அழக பொன்னான உலக உன்னால பார்ப்பேனே. ஓ.
நல்ல ஒரு மெச்சூர்டு வாய்ஸ்டா உனக்கு. ஆக்சுவலாக you are blessed அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதோட இந்த பாட்டை இங்கே உட்காந்து கேட்கறதுக்கே I am ஒரு பிளெஸ்டு அப்படின்னு. அப்படியே நீதானே நாள்தோறும் அந்த ஒரு பாட்டையும் நான் இங்கே கேட்டுருன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லுடா.
அதே மாதிரி இப்போ வந்து இப்போ நான் பாடுறேன்னா எனக்கு முன்னாடி அப்பா பாடுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அப்பாவோட அம்மாவும் பாடுவாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
அப்படியா?
ஆமாம், அப்பாவோட அம்மா பாடுவாங்க, அப்புறம் அப்பா பாடுவாங்க, இப்போ நான் பாடுறேன்.
ஆ, அப்போ வந்து நீங்கள் பாட்டு பரம்பரைன்னு சொல்லுங்க.
இப்போ என்னோட சிஸ்டரும் பாடுறா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, ரொம்ப அது ஆக்சுவலாக அது ஒரு பிளெஸ்டான விஷயம் தானே.
ஆமாண்ணா,
ஏன்னா அந்த சங்கீதம்ன்றது அந்த இசை அந்த ரத்தத்திலேயே ஊறி வர்றது ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் உங்களுக்கு உதவி பண்ணுதுன்னு கூட நினைக்கிறீங்களா?
அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஹோப்பிங். ஆக்சுவலாக அப்பாவோட அம்மா அப்பா பாடுவாங்கன்னு அப்பா என்கிட்ட சொன்னதுக்கப்புறமா, அப்புறம் அப்பா பாடுவாங்கன்னு என்கிட்ட சொன்னதுக்கப்புறமா, அப்போ நம்மளும் பாடணும், அதுவும் எனக்கு ஒரு ஹோப்பாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் பாடணும் அப்படின்னு.
இந்த லாங் ப்ரீத் எடுத்து பாடுவோம்லடா, நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் வந்து இந்த பாடுறப்போ ரொம்ப லாங்காக விடவே மாட்டாங்க, ஏன்னு இழுத்துக்கிட்டே பாடுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாடா ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக அது வந்து அப்படிலாம் கிடையாது. நான் அது ப்ரீத்தெலாம் ப்ரீத் வச்சுலாம் பாட மாட்டேங்க. அது அது வந்து அது எடிட்டிங் தான். அது வந்து <laughs> எப்படின்னா, இப்போ பாடின பாதி பாதியாக பாடிட்டு அப்புறமா எல்லாம் பண்ணுறது தான்.
ஓகே. ஆ
அது ஒரே மூச்சில் நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அது முடியும்.
ம்.
அது கஷ்டம் கிடையாது. அது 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 நம்ம நான் சொன்னேன் இல்லையா, ப்ரீத்லேயே 3 எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பண்ண.
ஆமாம் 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 ஆமாம். ஓகேடா, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. அந்த எந்த பாட்டுறா நீ தான் இதுக்கடுத்து நான் பாட வந்துட்டேன், நல்ல வேலை நீ தானே அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன்.
நீதான்
நல்ல வேலை டாமினிக்கு வேணாண்டா அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுச்சு. எனக்கு வந்து இந்த தைய தையால ஒன்று இருக்கும்ல, அந்த ஒரு மலையில் நான் கண்ட மாணிக்கமா அப்படின்ற ஒரு விஷயம், அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரீத்தபுளான ஒரு போர்ஷன் தான் நினைக்கிறேன். அது பாடுறா ஒரு நிமிஷம்.
ஒரு மலையில் நான் கண்ட மாணிக்கமாய் என் மனதில் உந்தன் ஆதிக்கமாய், இது ஒரு நாள் இரு நாள் நீடிக்குமா, இல்லை உயிரின் மூலத்தை பாதிக்குமா, நெஞ்சு உச்சி கொட்டி துடிக்குது தைய தைய, அப்புறம் கோரஸ் வந்துடும்.
நல்ல வேலை நீ விட்டா என்னைய பாட வச்சிருப்ப கொஞ்சம் போயிருந்தா.
ஆனால் ஆக்சுவலாக இந்த சாங்கில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது செகண்ட் சரணம். அதாவது ஒரு வானவில் இருமுறை, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் ஒரு வாட்டி பாடுறேன்.
ஓகேடா பாடுறேன்.
ஒரு வானவில் இருமுறை வருவதில்லை, அது வந்து போன ஒரு சுவடும் இல்லை, ஒரு தண்டவாள ரயில் தாண்டி போன குயில் பாடி போன குரல் கரைவதில்லை, உன்னால் என் மனம் அடைந்தது பாதி, உன்னால் என் மனம் இழந்தது பாதி, காதல் ஜோதியே வாழ்வின் தேவியே தேவதை நீ மையோ பொய்யோ தக்க தைய தைய, அந்த தேவதை நீ மையோ பொய்யோ அந்த லைன் தான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஐயோ ஆமாம், மைண்ட் ப்ளோவிங்காக இருக்கும்ல.
ஆமாம், ஆனால் அந்த லைன் அந்த அளவுக்கு இதுவாகலை. பட் ஆனால் அந்த லைன் தான் ரொம்ப பாடுறவங்க எல்லாருக்குமே அந்த லைன் ரொம்ப பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன்.
நான் லாஸ்ட்டாக ஒரு 2 கேள்வி கேட்க நினைக்கிறேன். இதுக்கு வந்து டு பி ஃப்ராங்காக நீ ஓப்பன் ஆன்சர் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, யாரோட படத்துக்கு என்னோட பாட்டு வர்றப்ப இவங்களோட அப்பியரன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு யாரை இமேஜின் பண்ணி யாரை நினைக்கிறீங்க அது மாதிரி?
எனக்கு வந்து இளையராஜா சார் மூவியில் ஏதாவது ஒரு சாங் பாடணும்னு தான் ஆசை. அப்புறம் வந்து எனக்கு வந்து மேக்ஸிமம் எனக்கு ஒரு பேராசை இருக்குன்னா இமான் சார் Music இல் பாடணும்னு ஆசைப்பட்டேன், பாடிட்டேன்.
சொல்லுங்க.
ஸோ அதே மாதிரி ஏஆர் ரகுமான் சார் Music இல் பாடணும்னு ஆசை. அப்புறம் சாரோட Music இல் பாடணும்னு ஆசை.
ஆக்டர் தான், ஆக்டர் நம்மளோட பாட்டுக்கு இந்த ஆக்டர் அப்பியரன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு இருக்கும்ல, அப்படி கேட்குறேன்.
எனக்கு ரஜினி சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் எனக்கு பிடிச்ச ஹீரோயினியும் வந்து ராதா மேம் தான். ஸோ எனக்கு வந்து நான் ஒருவேளை ஏதாவது சாங் மூவி பாடுறேன்னா எனக்கு வந்து ரஜினி சார் ஆக்ட் பண்ணணும். ஹீரோயினி யார் வேணா இருக்கலாம், ஆனால் ரஜினி சார் இருக்கணும்.
ஓகே, ஆனால் ரஜினி சாரோட படத்தில் அப்புறம் கடைசியாக இந்த ஒரு கேள்வி நான் முதலே கேட்டிருக்கணும், அது டு பி எண்டில் கேட்குறேன். பிஎம் ஆகணும்னு சொன்னீங்கல்ல, பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு, அந்த ஆசை எங்கேருந்து வந்தது? பிரைம் அந்த அந்த ஒரு சரி, அந்த ஆசை எங்கேருந்து வந்தது?
எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்து கலை திருவிழா அப்படின்னு ஒரு காம்படிஷன் நடக்கும்.
ஆமாம்.
அந்த காம்படிஷனில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் இல்லை, ஆமாம், ஃபஸ்ட் வின் பண்ணியிருந்தேன்.
ம்
அந்த டைமில் வந்து உங்கள் ஸ்கூல்லேருந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் 2 பேரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்போ நானும் என்னோட பிரின்ஸிபல் சார் வந்து என்னையும் ஒரு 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 எங்கள் ஸ்கூல்லே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஒன்று கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் 2 பேரும் உட்காந்துருந்தோம். ஃபஸ்ட்டு ஹெச்எம் சார் தான் முன்னாடி உட்காந்துருந்தாரு. அப்புறம் சார் வந்து பின்னாடி வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டே இருந்தாங்க.
ம் ஆமாம். ஓகே.
லைன் பை லைனாக பின்னாடி பின்னாடி போயிட்டே இருந்தாங்க எல்லாரும்.
ம்.
அப்புறம் கடைசியாக வந்து ஸ்டாலின் சாரோட பையன் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்திருந்தாங்க.
உதயநிதி சார்.
அவர் வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, என்னம்மா ஃபஸ்ட்டு ஹெச்எம் சார் தானே உட்காந்துட்டார், அப்புறம் என்ன ஒரு ஒருத்தர் பின்னாடி பின்னாடி வந்துட்டாங்க அப்படின்னு அப்படி கேட்ட உடனே, ஆமாம் Sara, ஏன்னா அவங்க தானே ரொம்ப பெரியவங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்போ இவங்களுக்கு மேலே வேறு யாராச்சும் இருக்காங்களாம்மா அப்படின்னு. ஆ இருக்காங்க, சிஎம் இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு மேலே அப்படின்னு கவர்னர், அதுக்கு மேலே வேறு யாராச்சும் இருக்காங்களாம்மா, பிஎம், அதான் கடைசி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் எனக்கு அதாம்மா ஆம்பிஷன், நான் இது செட் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்.
எனக்கு கேஜிஎஃப் படம் பார்த்த மாதிரியே ஃபீலாக இருக்குடா. ஆக்சுவலாக கேஜிஎஃப் படத்தில் இப்படி தான், உனக்கு மும்பை வேணுமா, மும்பைக்கு அடுத்து என்ன வேணும்னு சொல்லிட்டு அங்கே போயிடோன்னே எனக்கு அப்படி தான் இருக்குது. நீ ஃப்யூச்சரில் நல்ல Singer ஆகிடுன்றது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. Singer ஆனாலும் இந்த அண்ணனை மறந்துடாத, நீ பிஎம் ஆனாலும் என்னை மறந்துடாத. சரி, ஓகே. ஆக்சுவலாக அந்த இன்டர்வியூவோட நிறைவாக நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு கடவுள் வந்து ஒரு 2 வாய்ப்பு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து நல்ல அளவுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாரு, உனக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் கொடுக்குறாரு. இல்லையா உனக்கு நீ ஆசைப்படுற Music டைரக்டர்கிட்ட பாட்டு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டில் நீ எதிராக சூஸ் பண்ணுவ?
நான் ஆசைப்படுற Music டைரக்டர் கிட்ட பாடுறது தான் ஆசைப்படுவேன்.
அப்படியா? பணம் வேணாமா உனக்கு?
அதெல்லாம் வேணாண்ணா.
அப்படியா?
ஏன்னா இப்போ நான் சார் Music இல் இப்போ பாடிட்டேன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய சொத்தாக தான் நினைக்கிறேன்.
அதை வச்சு நீங்கள் மணி மேக் பண்ணிப்பீங்க, நான் என்னோட வளர்த்துப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. ஆக்சுவலாக உங்களோட மெச்சூர்டுக்கே உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் காத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். MalaiMurasu Vibe சார்பாக வாழ்த்துக்கள். அண்ணனை மறந்துடாத, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கண்டிப்பாக உன்னை ரசிக்கிற ரசிகர்களுக்கோ இல்லைனா உன் மேலே அன்பு கொடுக்குற குடும்பத்துக்கோ நன்றி சொல்லணும் அப்படின்னா நான் சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக. ஆக்சுவலாக என்னை வந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்த எல்லா ஆடியன்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. என்னை மட்டும் இல்லை, எங்கள் 5 பேர் டாப் 5 கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ஓட் பண்ணி எங்கள் 5 பேரையுமே கொண்டு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி என்னை வின் பண்ண வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அதே மாதிரி என்னை இந்த Stage வரைக்கும் கொண்டு வந்த என்னோட பேரண்ட்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னை தொல்லை பண்ணுறதுக்காக என் தங்கச்சிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓகேடா, தேங்க்யூடா.